Hi everyone, good morning. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மேக்ஸ் அப்படிங்கிற ஃபங்க்ஷனை பற்றி பார்க்க போகிறோம். ஸோ max function அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடுத்துருக்க லிஸ்ட் ஆஃப் வேல்யூஸ்லேருந்து பெரிய நம்பர் எது அப்படின்னு அதை எடுத்து காமிக்கணும். சரிங்களா? ஸோ இப்போ இந்த இதில் நம்ம max function கொடுத்தோம் அப்படின்னா இதோட ஆன்சர் என்னவா இருக்கும் அப்படின்னா 1000 அப்படிங்கிறது தான் வரும். சரிங்களா? இப்போ செலக்ட் ஸ்டாரு மேக்ஸுங்கிற ஃபங்க்ஷனை யூஸ் பண்ணி என்ன பண்ணலாம், இந்த கண்ட்ரி ஐடின்னு கொடுத்துட்டு சிட்டி டேபிள். சரிங்களா? ஸோ சிட்டி டேபிள் இருந்து country ID, maximum country ID நம்ம எடுக்கிறோம். ஸோ அப்படி எடுக்கும்போது அதோட மேக்ஸிமம் வேல்யூன்னு பார்த்தீங்கன்னா 109ன்னு காட்டுது. சரி, இதை அப்படியே கொஞ்சம் வெரிஃபை பண்ணிடுவோமா? ஏன்னா உங்களுக்கு ஒரு சில டவுட் வரலாம், ப்ரோ சொல்றது கரெக்டா இல்லையா அப்படின்ட்டு. ஸோ இப்போ வந்து சிட்டி டேபிளை நான் ரன் பண்ணுறேன். இதில் முக்கியமாக ஆர்டர் பை கண்ட்ரி டிசைனிங் ஆர்டரில் கொடுத்துருவேன். இந்த டிசைனிங் ஆர்டர் இதை வந்து நம்ம ஒரு வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணுறோம், அந்த ஷார்ட் எப்படி ஒர்க் ஆகுதுன்ட்டு. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த கண்ட்ரி ஐடி வந்து பெரிய நம்பர் எதுவாக இருக்கும் மேலே வந்துடும். அதுதான் அந்த ஆர்டர் பை கிளாஸோட ஒர்க். இந்த மாதிரி மென்ஷன் பண்ணிட்டோம் அப்படின்னா, டிசைனிங் ஆர்டர் மென்ஷன் பண்ணிட்டோம்னா இந்த கண்ட்ரி ஐடிக்கு வரும்போது டிசைனிங் ஆர்டர் தான் ஷோ ஆகும். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 109 தான் மேக்ஸிமம் நம்பராக இருக்குது. அதுக்குள்ள 108, 107, 106, 105. ஸோ இந்த மாதிரி குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஸோ அப்போ நமக்கு வந்து மேக்ஸிமம் வேல்யூவோட ஆன்சர் வந்து கரெக்டு. ஸோ இப்போ ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணிட்டோமா எப்படி max function ஒர்க் ஆகுதுன்ட்டு. ஓகே, இதோட அக்ரிகேட் ஃபங்க்ஷன் முடிஞ்சு. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சு இல்லை ஏதாவது சினாரியோ இருந்துச்சு அப்படின்னா எனக்கு கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. நான் அதுக்கு உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளனேஷன் போட்டு வீடியோ போடுறேன். ஓகேவா? Thank you all. We will meet in another video. Bye.